இங்க பாருங்க, வெள்ளத்தால் இந்த நெல் கதிரெல்லாம் மூழ்கி போயிருக்கு.
ஒரே நைட்டு மழை தாக்கா அவ்வளவும்.
பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மக்கள்லாம் என்ன பண்ண போகிறாங்கன்னே தெரியல.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 4 வருஷமா சிங்கப்பூர் அன்பு இல்லம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக பேர் மாற்றி இருக்கிறாங்க, மகிழ்ந்து மகிழ். நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா அன்பு இல்லம் வந்து மகிழ்ந்து மகிழ் அப்படிங்கிற பேர்ல தான் வீடியோ வரும். கண்டினியூவாக எல்லாரும் பாருங்க.
வாழ்க வளமுடன் நலமுடன். அன்பில்லம் வந்து 4 வருஷம் தான் அன்பில்லம் பேராக இருந்தது. இந்த 5வது வருடத்துக்கு ஒரு புதுமையான ஒரு பொலிவோட ஒரு பேர் மாற்றம் பட்டுள்ளது. அந்த பேர் பார்த்தீங்கன்னா மகிழ்ந்து மகிழ். அதுக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மற்றவங்களையும் சந்தோஷப்படுத்தி நாமும் அந்த சந்தோஷமாக இருக்கணும். அதுக்காகத்தான் இந்த 5வது வருடத்துக்கு வந்து இந்த பேர் மாற்றப்பட்டுள்ளது.
மகிழ்ந்து மகிழ் வந்து 4வது வருஷம் வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கு. இன்னும் 400 வருஷம் இது மாதிரி தொடங்கணும்னு நாங்கள் எல்லாம் கடவுளை வேண்டுகிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
பாருங்க, எங்க கூட வந்து மலரக்காவும் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
அக்கா, உங்களுக்கும் சிரமத்தை கொடுக்குறோம்.
இது என்ன சிரமம், இதெல்லாம் புண்ணியம்.
என்ன தம்பி, தம்பி எல்லாம் சிரமப்படுறாங்கன்னா அக்கா நம்மளுக்கும் உதவி பண்ணுறாங்க.
ஆ
இப்போ
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
நன்றிம்மா, நன்றிம்மா,
அமோகமாக.
நன்றிம்மா.
சிங்கப்பூர் எரி மணக்கம் சிக்கன் கிரேவி ரெடியா இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 100-120 பேருக்கு சாப்பாடு செய்ய போறோம். வெள்ளை சாதம், சிக்கன் கிரேவி, காய்கறி அவியல், கேசரி, தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லம் தான் கொடுக்குறாங்க. 4 வருஷம் முடிஞ்சு 5வது வருஷம் வந்து ஆரம்பிக்குது. 5ஆம் ஆண்டு தொடக்கத்துக்காக தான் இந்த அன்னதானம் கொடுக்குறாங்க. இந்த கொடுக்குற அன்பு இல்லத்துக்கும் அன்பு இல்லத்தில் உள்ள அத்தனை குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும். நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சிங்கப்பூர்ல இருந்து அன்பு இல்லத்துல இருந்து மலர் அக்கா வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து அவங்க கையால தான் வந்து ஒரு 120 பேருக்கு வந்து அன்னதானம் கொடுக்க போறாங்க.
4 வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா அன்பு இல்லாமல் இருந்தது. இப்போ 5வது வருஷம் வந்து புது பேர் தொடங்குது. அக்காவே அது சொல்லுவாங்க என்ன பேருன்னு.
அக்கா வணக்கம்.
வணக்கம்.
வெற்றிகரமாக 5வது வருஷம் ஆரம்பிக்குதுங்கக்கா.
ஆமா,
என்ன பேர் வச்சுருக்கீங்க என்னங்கிறத தெளிவாக சொல்லிருங்க மக்களுக்கு.
வாழ்க வளமுடன் நலமுடன். வாழ்க்கை ஒரு அழகான பயணம். நற்பவி சிவா. அன்பில்லம் குடும்ப அனைவருக்கும் மதிய வணக்கங்கள். என்று போல் என்றும் எல்லோரும் சிறப்பாக இருக்க எல்லா வல்ல இறைவனை நான் பிரார்த்திக்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். அன்பில்லம் வந்து 4 வருஷம் தான் அன்பில்லம் பேராக இருந்தது. இந்த 5வது வருடத்துக்கு ஒரு புதுமையான ஒரு பொலிவோட ஒரு பேர் மாற்றம் பட்டுள்ளது. அந்த பேர் பார்த்தீங்கன்னா மகிழ்ந்து மகிழ். அதுக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மற்றவங்களையும் சந்தோஷப்படுத்தி நாமும் அந்த சந்தோஷமாக இருக்கணும். அதுக்காகத்தான் இந்த 5வது வருடத்துக்கு வந்து இந்த பேர் மாற்றப்பட்டுள்ளது. இனிமேல் அன்பில்லம் பேர் இருக்காது, அதுக்கு பதிலாக தான் மகிழ்ந்து மகிழ் பேர். மகிழ்ந்து மகிழ் குடும்பத்தை சிங்கப்பூரத்து அனைவருக்கும் மிக்க நன்றி. உங்களோட ஒத்துழைப்பு இல்லைன்னா நிச்சயமா என்னால் இது இவ்வளோ வெற்றிகரமாக நடந்திருக்க முடியாது. அதே போல் இந்த நேரடியாக வந்து நான் நம்ம கையால் இந்த அன்னதானம் கொடுக்கும் போது அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. My country food சேனலுக்கு மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். ஏன்னா நம்ம வந்து சிங்கப்பூர்லேருந்து தான் பணம் அனுப்புகிறோம், ஆனால் அவங்க தான் இதை எடுத்து நல்லபடியாக முடிச்சு நம்மளுக்கு கொடுக்குறாங்க. நேரடியாக பார்க்கும்போது தான் தெரியுது, சிறு சிறு இதுலேருந்து பெருசு வரைக்கும் அவங்க சின்ன சின்னதாக செய்யும் போது பல இன்னல்கள் இருக்கு. அதை தாண்டி நம்மளுக்கு அது வெற்றிகரமாக செஞ்சு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு மகிழ்ந்து மகிழ் குடும்ப சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். வாழ்க வளமுடன் நலமுடன்.
மகிழ்ந்து மகிழ் இந்த குடும்பம் வந்து இன்னமும் நீங்கள் பல ஏழைகளுக்கு அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் செய்து நீங்கள் சீரும் சிறப்போடும் மகிழ்ந்து மகிழ் குடும்பம் ஆண்டவன் அருளால் நலமோடு வாழ வேண்டும் என்று நாங்கள் எங்கள் சேனல் சார்பாகவும் எங்கள் சார்பாகவும் மனமாற வாழ்த்துகிறோம்.
இன்றைக்கி அன்னதானம் கொடுக்குற குடும்பம் மகிழ்ந்து மகிழ். அந்த குடும்பம் வந்து எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் அவங்க நல்லா இருக்கணும்.
சிங்கப்பூர் அன்பு இல்லம் பார்த்தீங்கன்னா புது பேர் வச்சுருக்காங்க, மகிழ்ந்து மகிழ்னு. இந்த மகிழ்ந்து மகிழ் வந்து அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு வந்து மகிழ்ந்து மகிழ் குடும்பத்துக்கு வந்து நிறைய பொருளாதாரமும் செல்வமும் பெருகி இன்னும் பல பல மக்களுக்கு அன்னதானமும் பல பல உதவிகளும் செய்யணும்னு நாங்கள் எல்லாம் கடவுளை வேண்டுகிறோம். இந்த மகிழ்ந்து மகிழ் வந்து 4வது வருஷம் வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கு. இன்னும் 400 வருஷம் இது மாதிரி தொடங்கணும்னு நாங்கள் எல்லாம் கடவுளை வேண்டுகிறோம்.
இது வரைக்கும் பாத்தீங்கன்னா 4 வருஷமா சிங்கப்பூர் அன்பு இல்லம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தோம். இப்ப பாத்தீங்கன்னா புதுசா பேர் மாத்தி இருக்கிறாங்க, மகிழ்ந்து மகிழ். நாளையில இருந்து பாத்தீங்கன்னா அன்பு இல்லம் வந்து மகிழ்ந்து மகிழ் அப்படிங்கிற பேர்ல தான் வீடியோ வரும். கண்டினியூவா எல்லாரும் பாருங்க. நாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
மிளகாய் இது சாப்பாட்டுக்கு அரிசி கழுவிட்டு வரேன்.
சாப்பாடு தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ அரிசி சேர்த்துடலாம்.
அரிசியை சேர்த்தாச்சு, கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம். நல்லா சாப்பாடு வேகட்டும்.
என்ன நடக்குது?
அடுப்பு எரிச்சு விட்டோம்ப்பா.
புகை புகை வண்டி போகிற மாதிரில இருக்கு.
மரமெல்லாம் ஈரமாயிட்டு
புகை
வெங்காயம் தக்காளி காய்கறி எல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்கோம் அவியலுக்கு.
எல்லா காயும் வெட்டிட்டு காமிக்கிறோம். பாருங்க, எங்க கூட வந்து மலரக்காவும் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
அக்கா, உங்களுக்கும் சிரமத்தை கொடுக்குறோம்.
தம்பி, இது என்ன சிரமம், இதெல்லாம் புண்ணியம்.
இல்லை தம்பி, தம்பி எல்லாம் சிரமப்படுறாங்கன்னா அக்கா நம்மளுக்கும் உதவி பண்ணுறாங்க.
ஆ ஆ
இப்போ ஆமாம்
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். நம்மளோட இதுலேயும் பங்கெடுத்துக்கிறாங்க.
ஆமாம்,
ஆமாம், வேலையை செய்யும்போது அது ஒரு சந்தோஷம் தானே.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
பாருங்க, எல்லாரும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அக்காவும் எங்க கூட வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
அக்கா என்ன நடக்குது?
கொத்தமல்லியும் ஆஞ்சிக்கிட்டு இருக்கேன்ப்பா.
சரிக்கா சரிக்கா. அம்மா
ஏப்பா.
தீவிரமாக நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம், சவு சவு வெட்டிக்கிட்டு இருக்கிறோம் அவிக்கிறதுக்கு.
சரி சரி. எதுக்கும்மா அது? அவிக்கிறதுக்கு தானே?
ஆ.
சரி.
சிக்கன் கிரேவிக்கு என்ன நல்லா சூடாயிடுச்சு. பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
எல்லாமே நல்லா வதக்கிட்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா வதக்கிட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா வதக்கிட்டு அது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். சாதம் நல்லா வந்துட்டு தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம்.
ஆவி பறக்குதா?
ஆவி பறக்குதுல்ல கூட இருக்கப்பா.
சிக்கன் கிரேவிக்கு வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். கூட புதினா மல்லி சேர்த்துக்கலாம்.
காய்கறி அவியலுக்கு காய்கறி வேக வச்சிடலாம். போட்டு போட்டுக்கலாம். சிக்கன் கிரேவிக்கு வெங்காய தக்காளியெல்லாம் நல்லா வதக்கிடுச்சு. அது கூட மசாலா சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா, குழம்புத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் ஒட்டுக்க சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து வதக்கிக்கலாம்.
என்ன இருக்கு பார்க்கறதுக்கு?
பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது. சிக்கன் கிரேவிக்கு சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா கூட
ரெண்டு கிலோ தள்ளி விடா கிட்ட சாட்சி பண்ணி தண்ணி தண்ணி இருக்கும் பார்த்து.
இதுதான் அள்ளி போடு. புளிஞ்சிட்டு புளிஞ்சிட்டு போடுங்க டக்குன்னு. மசாலா கூட கலந்துக்கலாம் சிக்கனை. எப்படிக்கா இருக்கு?
அருமையாக இருக்கு, வாசம் தூக்குது.
இல்லை கிரேவி எப்படி இருக்கு பார்க்கறதுக்கு?
கேவே நல்லா சூப்பராக இருக்கு, நல்லா அழகாகவும் இருக்கு, தூக்கலாக இருக்கு.
என்ன அது கூட உருளைக்கிழங்கு சேர்றேன் டேஸ்ட்டுக்காக வேண்டி.
இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம்.
அக்கா, நீங்கள் சிங்கப்பூரில் உருளைக்கிழங்கு சேர்ப்பீங்களா? அதில் சிக்கனில் சேர்ப்பீங்களா நீங்கள்?
ஆ சேர்ப்பேன், ஆ சேர்ப்பேன் சார்.
சரிக்கா, உங்கள் மாடல்லே இன்றைக்கி சேர்த்துருக்குறோம். உங்கள் டேஸ்ட்டுக்கு நல்லா
ஓகே.
நம்மளும் தான் உருளைக்கிழங்கு சேர்த்துவோம் நெய்யில் வந்து ரவா வறுத்து எடுத்துக்கலாம்.
கலந்துக்கலாம்.
சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. நான் வந்து தேங்காய், சோம்பு, ஜீரகம் இது மூணையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுறேன். சிக்கன் கிரேவியில் கறி, உருளைக்கிழங்கு எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க பொருளை சேர்த்துக்கலாம். இதில் வந்து சோம்பு, ஜீரகம், தேங்காய் எல்லாம் அரைச்சி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுறலாம்.
கேசரிக்கு நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நெய்யிலே வறுத்து வச்சிருக்க ரவையை சேர்த்து கிண்டி விட்டுக்கலாம். கொட்டுக்கா.
கேசரி ரெடி ஆகிட்டு இப்போ வந்து ஏலக்காய் இடித்து வச்சுக்கிறோம், சேர்த்துக்கலாம்.
கேசரி ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ வந்து ஜீனி சேர்த்துக்கலாம்.
எல்லாம் சேர்த்து வர கிண்டி விட்டுறியா?
நீங்கள் தான் கிண்டணும்.
முந்திரி நெய்யில் வறுத்து வச்சுக்கிறோம், சேர்த்துக்கலாம்.
காய்கறி அவியலுக்கு சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகாய், தேங்காய், பொட்டுக்கடலை எல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுறான்.
அவியலுக்கு அரைச்சி வச்ச பொருள், தயிர் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சரி சரி,
அரைச்சி வச்ச பொருள்.
அது கூட தயிர் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச பொருளெல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இந்த மழைக்கு ஏற்ற சூடான மல்லிகைப்பூ போல வெள்ளை சாதம் ரெடியாக இருக்கு.
சிங்கப்பூர் எரி மணக்க சிக்கன் கிரேவி ரெடியாக இருக்கு.
என்ன இருக்கு?
சூப்பராக இருக்குது தம்பி பார்க்குறதுக்கு.
அனைவருக்கும் பிடிச்ச காய்கறி அவியல் ரெடியா இருக்கு.
நம்ம ஊர் ஸ்பெஷல் கேசரி ரெடியாக இருக்கு. கூட பாக்குத்தட்டு, தண்ணீர் பாட்டில், கேசரி பிளாட்டு எல்லாம் ரெடியாக இருக்கு.
இப்போ சமைச்சு முடிச்சாச்சு. வாங்க போய் அன்னதானம் கொடுத்துடலாம் எல்லாருக்கும்.
அங்கப்பா அக்கா கையால கொண்டா அன்னதானம் கொடுத்துட்டு வந்துருவோம்.
வாங்க, கொடுத்துட்டு வந்துடுவோம்.
வாங்க கையாலே எல்லாம் வண்டியில் ஏற்றியாச்சும் கொண்டு கொடுத்து வந்துடலாம்.
இங்கே பாருங்கள், வெள்ளத்தால் இந்த நெல் கதிரெல்லாம் மூழ்கி போயிருக்கு.
அக்கா, ஒரே நைட்டு மழை தாக்கா அவ்வளவும்.
பார்க்கவே பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மக்கள்லாம் என்ன பண்ண போகிறாங்கன்னே தெரியல. ரொம்ப வேதனையாக இருக்குது.
ஒரே நைட்டுக்குள்ளே அந்த அளவுக்கு தண்ணி ஏறி இருக்குக்கா.
ஒரே நைட்டு தான். பாருங்கள் மக்களே, நீங்களே
தம்பி, சம்பா பயிர்லேயே முக்கால் பயிர் இருக்குது தண்ணி.
இதெல்லாம் வந்து சம்பா பயிறு
இதெல்லாம் தெரியாது, நம்ம இறச்சிருக்கோம்ல.
அக்கா. இதெல்லாம் வந்து தெளிக்கா. இங்க பாருங்க, அப்படியே அழுகிருங்கா.
பார்க்கவே கஷ்டமாக இருக்குது.
உள்ள பயிர் உள்ள முழுந்துருக்கு.
அவ்வளோ அவ்வளோ சின்ன விஷயம் இதுக்கு ஆந்து பண்ணுறதுக்கு
எவ்வளோ பணம் போட்டு எவ்வளோ செலவு பண்ணி கடனை வாங்கி இதை நாற்று நட்டிருப்பாங்க. ஒரே மழையில் வந்து இவ்வளவும் இதாகிட்டு.
நாசமா போச்சு.
எவ்வளோ வயசு
என்ன செய்வாங்க தம்பி?
ஒன்றுமே பண்ண முடியாதுக்காக.
இல்லையே.
இங்க சாப்பாடு கொடுக்குறாங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த மகிழ்ந்து மகிழ் அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்றாங்க. இவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா ஏற்கனவே சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்ல வந்து இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம அடிக்கடி சொல்லுவோமே, அவங்க தான் இன்னைக்கு வந்து சிங்கப்பூர்ல இருந்து அக்கா மலர் அக்கா வந்திருக்கிறாங்க. இப்ப அவங்க கையில தான் இன்னைக்கு வந்து சாப்பாடு கொடுக்க போறாங்க. சிங்கப்பூர் அன்பு இல்ல ஆரம்பிச்சு 4 வருஷம் முடிஞ்சு இப்ப 5வது வருஷம் தொடக்கத்துலதான் வந்து மகிழ்ந்து மகிழ்னு பேரு மாத்தி இருக்கிறாங்க. இப்ப அது மூலியமா தான் அன்னதானம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
வாழ்க வளமுடன் நலமுடன். வாழ்க்கை ஒரு அழகான பயணம். நற்பவி சிவா. அன்பிலும் குடும்ப அனைவருக்கும் மதிய வணக்கங்கள். இன்று பேர் மாற்றப்பட்டுள்ளது. மகிழ்ந்து மகிழ் சிங்கப்பூர் குடும்ப அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் எல்லோரும் சிறப்பாக இருக்க எல்லா வல்ல இறைவனை நான் பிரார்த்திக்கின்றேன்.
மகிழ்ந்து மகிழ் குடும்ப சார்பாக நாங்கள் நேரடியாக வந்து இன்றைக்கி அன்னதானம் அந்த மக்களுக்கு கொடுக்குறோம். இது வரைக்கும் வந்து நம்ம யூடியூப் சேனலில் தான் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த வேலையில் வந்து இவங்களுக்கு இந்த அன்னதானம் நம்ம கையால் கொடுக்கும்போது அதோட சந்தோஷம் மிக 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 சந்தோஷமாக இருக்குது. இதே போல் மக்களுக்கு மீண்டும் மீண்டும் எங்களால் முடிஞ்ச உதவியை நிச்சயமாக செய்வோம். அதே சார்பில் my country food சேனலுக்கு மிக்க நன்றி. ஏன்னா அவங்க இல்லைன்னா நிச்சயமாக எங்களால் இந்த அன்னதானத்தை கொடுக்க முடியாது. அவங்க வந்து இந்த மழையிலும் பாராமல் சிரமப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இன்றைக்கி இந்த அன்னதானம் கொடுத்துருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன், நலமுடன்.
நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
நன்றி.
அமோகமா.
நன்றிம்மா.
சாப்பாடு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கும்.
மகிழ்ந்து மகிழ் குடும்ப சார்பாக அன்னைக்கு அன்னதானம் வழங்கப்படுது. இது வரைக்கும் அன்பு இல்லம் தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த பேர் மாற்றப்பட்டிருக்கிறது மகிழ்ந்து மகிழ் குடும்பம். அது அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்களையும் சந்தோஷப்படுத்தி நம்மளும் சந்தோஷமா இருக்காங்க தான் இந்த பேர் மாற்றப்பட்டுள்ளது.
ஆ போங்க போங்க, பாருங்க, சுட சுட இருக்கு, போய் சாப்பிடுங்க, ஓடுங்க.
வாங்க வாங்க.
அன்னதானம் கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
நன்றி.
அன்னதானம் கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
நான் கிடைச்சா வாங்குறேன்.
ரொம்ப நன்றி.
மழையும் தண்ணியமா இருக்கு. இந்த சாப்பாடு விட்டவங்களுக்கு ரொம்ப நன்றி.
சிங்கப்பூர்ல இருந்து வந்து சாப்பாடு போட்டவங்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
நல்லா இருக்கணும்.
சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கீங்க, உங்களை பார்த்து சந்தோஷமா இருக்கு. அன்னதானம்
ரொம்ப நன்றிம்மா. நன்றி. இங்கே முடியாத ஒரு அண்ணா இருக்காரு, அவருக்கு இப்போ அன்னதானம் நம்ம கொடுக்குறோம்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
காலபைரவருக்கு சாப்பாடு வச்சிடலாம்.
பா பா, சூடு சுடுதுக்கா. இங்க இருங்க, ஆவி பறக்குது இல்ல, சூடு. இங்க பா, தெரியுதா?
சிங்கப்பூர் அன்பில்லம், ஆனால் இப்போ பேர் மாற்றப்பட்டுள்ளது மகிழ்ந்து மகிழ். இது வரைக்கும் உங்களையெல்லாம் யூடியூப் சேனலில் தான் பார்த்துருக்கோம். ஆனால் இன்றைக்கி நேரடியாக உங்களெல்லாம் சந்தித்து இந்த அன்னதானம் வழங்குறதுக்கு நாங்கள் கொடுத்து வச்சுருக்கோம். அது ரொம்ப சந்தோஷம். My country food அவங்க மூலமாக தான் உங்களெல்லாம் எனக்கு தெரிய வந்தது. உங்களை ஆதரவு எப்போதும் அவங்களுக்கு இருக்கணும். எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
இந்த சாப்பாடு கொடுத்த அம்மா எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்ல விதமாக இருக்கணும், கோடி கோடியாக வாழணும்.
ரொம்ப நன்றி.
ஆமாம்,
உங்கள் குடும்பம் பிள்ளை குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும்.
ரொம்ப நன்றிம்மா.
ஆமாம், குடும்பம் பிள்ளை குட்டி எல்லாரும் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொண்டாந்து கொடுக்குற நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொண்டாந்து கொடுக்குறவங்க எல்லாம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுக்குற நீங்கள் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு போடுறவங்க நல்லா இருக்கணும், நூறு நூறு வாழணும்.
சாப்பாடு கொடுக்குறவங்களுக்கு அமோகமாக இருக்கணும்.
மகிழ்ந்து மகிழ்ந்து நன்றி.
ஒன்னப்பா தட்டு கொடுப்பா.
என்ன கொடுக்குறது சந்தோஷமா இருக்கா? எப்படி இருக்கு?
ரொம்ப மன திருப்தியா இருக்கு. நம்ம கையால் கொடுக்குறது அன்னதானம்.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு 120 140 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த மகிழ்ந்து மகிழ் அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு சிறப்பாக வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணியிருக்காங்க. 5வது வருஷம் தொடக்கத்தில் வந்து சிறப்பாக வந்து சிக்கன் கிரேவி, காய்கறி அவியல், கேசரி ஒரு சிறப்பான ஒரு அன்னதானமாக பண்ணியிருக்காங்க. மகிழ்ந்து மகிழ் குடும்பத்துக்கு நம்மளோட சேனலி சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். மகிழ்ந்து மகிழ் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும். நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலி சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மகிழ்ந்து மகிழ் சிங்கப்பூர் குடும்ப சார்பாக நம்ம இன்னைக்கு நேரடியாக வந்து இந்த அன்னதானம் கொடுத்துருக்கோம் மக்களுக்கு. இவ்வளோ நாள் நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம். இதை கொடுக்கும்போது மிக மிக சந்தோஷமாக இருக்குது, மனம் திருப்தியாகவும் இருக்குது. அனைவருக்கும் மிக்க நன்றி, கோடானும் கோடி நன்றிகள். வாழ்க வளமுடன் நலமுடன்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காம செய்யுங்க.